ஓம் சாந்தி. அனைத்து நேயர்களையும் விலைமதிப்பற்ற ரத்தினம் என்ற நிகழ்ச்சிக்கு மனதார வரவேற்கின்றேன். நம்மிடையே நமது மூத்த சகோதரரான ராஜுபாய் வந்துள்ளார். சகோதரரே, இன்றைய நிகழ்ச்சியில் தங்களை மனதார வரவேற்கின்றேன். சகோதரரே, இன்று நாம் மார்ச் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் மகா வாக்கியத்தை குறித்து ஆலோசிக்க இருக்கின்றோம். முரளியின் தலைப்பு அன்பு மற்றும் சக்தியின் குணங்களின் சமமான நிலை. இம்முரளியில் பாபா ஆரம்பத்தில் இரண்டு சொரூபத்தை பற்றி கூறியுள்ளார். ஒன்று அன்பு சொரூபம், மற்றொன்று சக்தி சொரூபம் ஆகும். இவ்விரண்டு சொரூபத்தின் பேலன்ஸ் வேண்டும். ஏனெனில் நாம் சமூகத்தில் பார்க்கின்றோம். இங்கே நமது ஸ்திதியை பற்றி பார்ப்போம். சில நேரம் நாம் அன்பு சொரூபமாகி விடுகின்றோம் அல்லது சக்தி சொரூபமாகி விடுகின்றோம். பார்த்தோம் என்றால் சிலர் நிறைய அன்பு செலுத்துகின்றார்கள் அல்லது அதிகாரத்தை, அதாவது ஒருவர் மீது உரிமையை நிலைநாட்ட முயற்சிக்கின்றார்கள். ஆக ஒரே நேரத்தில் இரண்டு ஸ்திதிகளின் சமநிலை இருக்க வேண்டும். அந்த ஸ்திதியையே பாபா நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். முதலில் நீங்கள் இரண்டு ஸ்திதிகளை தெளிவுபடுத்துங்கள். அன்பு சொரூப ஸ்திதி என்பது என்ன, மேலும் சக்தி சொரூப ஸ்திதி என்றால் என்ன?
நாம் அனைவரும் பாபாவை சர்வ சக்திவான் என்று கூறுகின்றோம். பாபா அன்பிலும் கடலாக இருக்கின்றார், சர்வ சக்தியிலும் வள்ளலாக இருக்கின்றார். சர்வ சக்திவான் பாபா நம்மை அவருக்கு சமமாக சர்வ சக்திவானாக ஆக்க விரும்புகின்றார். மேலும் அன்பு கடலான பாபா நம்மை அன்பின் மூர்த்தியாகவும் ஆக்க விரும்புகின்றார். இரண்டு குணங்களும் ஆத்மாவின் உண்மையான குணமாகும். ஆத்மாவில் ஏழு குணங்கள் உள்ளன. அவைகளில் அன்பு மேலும் சக்தி இவை இரண்டும் முக்கிய இடம் வகிக்கின்றது. ஏனெனில் அன்பின் ஆதாரத்தில் அனைவரோடும் இணைந்து சேர்ந்து இருக்க முடிகின்றது, நடக்க முடிகின்றது, ஒருவர் மற்றவரோடு இனிய சம்பந்தம் வைக்க முடிகின்றது. அதற்காக அன்பு சொரூபம் மிகவும் அவசியமாக உள்ளது. ஆனால் அந்த அன்பு ஒரு கொடிய ரூபத்தை எடுத்துள்ளது. அன்பு விகாரத்தை நோக்கி ஈர்த்து கொண்டு சென்று விட்டது. அதனால் பாபா கூறுகின்றார், அன்பு சொரூபத்தில் தேகத்தின் கவர்ச்சி அதிகரித்து விடுகின்றது. உண்மையில் ஆத்மாவின் அன்பு சொரூபத்தில் தேகத்தின் கவர்ச்சி கிடையாது. உண்மையான அன்பு தங்களுக்குள் ஆன்மீகமானது. ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யும் பாவனை கொண்டது. ஒருவர் மற்றவரை சந்திக்கச் செய்கின்றது. சிநேகம் இருப்பதன் காரணத்தினால் நாம் ஒருவருக்கொருவர் உதவியாளர்களாக இருக்க முடிகின்றது. காரியங்களில் வெற்றி கிடைக்கின்றது. ஆகவே இது ஆத்மாவின் விசேஷ குணமாகும். இவை அவசியம் இருத்தல் வேண்டும். ஆனால் இந்த அன்பு சொரூபம் தேக கவர்ச்சியில் சென்று விட்டால் அது கொடிய ரூபமாக, விகார ரூபமாக மாறிவிடுகின்றது. ஆகையால் பாபா நம் அனைவருக்கும் கவனம் செலுத்துகின்றார். அத்தகைய அன்பு சொரூபத்துடன் சக்தி சொரூபமும் இருத்தல் வேண்டும். இல்லை என்றால் எங்கேயாவது யாராவது நம்மை தாக்க முடியும். அதாவது தவறான கண்ணோட்டத்தில் உங்களை பார்க்க முடியும். முக்கியமாக பிரம்ம குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் பாபா பெண்களை முன்னால் வைத்தார். மேலும் பெண்களை அன்பு சொரூபமாக கருதப்படுகின்றது. பெண்கள் மூலமாகவே அன்பு சொரூப பாலனை அனைவருக்கும் கிடைத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சில நேரம் அன்பு சொரூபத்தில் வந்து ஒருவருக்கொருவர் தேக கவர்ச்சி ஈர்க்கப்பட்டு விடுகின்றார்கள். ஆகவே பாபா கூறுகின்றார், அன்பு சொரூபத்துடன் சக்தி சொரூபத்தையும் சமமாக வையுங்கள். மேலும் தங்களின் நினைவு சின்னமாக இருக்கும் தேவிகளின் ரூபத்தில் பூஜிக்கும் தேவிகளின் சித்திரங்களில் இரண்டும் சமமாக காட்டப்பட்டுள்ளது. அவர்களில் கண்களில் மட்டும் அன்பு இருக்கின்றது, அவர் மீது நல்ல பாவனை இருக்கின்றது, அன்பு இருக்கின்றது. ஆனால் அவர் மீது தவறான திருஷ்டியில் பார்க்க முடியாது. சக்தி சுரூபமாகவும் இருக்கின்றார்கள். ஒருவேளை ஒருவர் தவறான கண்ணோட்டத்தில் அவரிடம் சென்றாலும் அவரிடமுள்ள சக்திகளின் அஸ்திர சஸ்திரங்களால் அவர்களை வதம் செய்து விடுகின்றார்கள். உண்மையில் அசுரர்களை அழித்தார்கள் என்பது மனிதனை அழிப்பது கிடையாது, மனிதனுக்குள் இருக்கும் அசுர குணங்களை அழிப்பதாகும். நாம் எப்பொழுது சக்தி சுரூபத்தில் இருக்கின்றோமோ அப்பொழுது ஒருவர் தவறான பார்வையில் வருகின்றார் என்றால் தனது சக்தியின் பிரயோகத்தால் அவருடைய தவறான எண்ணங்களை மாற்றம் செய்து விடுகின்றார்கள். ஆகையால் அன்பாக பாலனை கொடுக்க வேண்டும். ஆனால் அன்பு மாத்திரம் கொடுக்க கூடாது. இதன் மூலமாக சரீரத்தின் கவர்ச்சி என்பது ஏற்படுகின்றது. ஆகவே யாராவது அப்பாவனையில் தங்கள் முன் வந்தால் தங்களின் சக்தி சுரூபம் அவர்களின் அப்பாவனையை அழித்து விடுகின்றது. ஆகையால் இவ்விரண்டு குணங்களையும் சமமாக வைப்பதில் நாம் இந்த மாயாவி ராஜ்யத்தில் நமக்கு பாதுகாப்பாகும். இல்லையெனில் எங்கேயாவது ஏமாற்றம் என்பது ஏற்பட்டுவிடும். எவ்விதமான மனிதன் என் முன் வருகின்றான் என்பதை அறிய மிகவும் கண்டறியும் சக்தி தேவைப்படுகின்றது. ஒருவேளை தங்களின் புத்தி தெளிவாக இல்லையெனில் அல்லது தங்களின் எண்ணங்களில் அசுத்தம் இருக்கின்றது என்றால் எதிரில் வரும் மனிதனையும் நீங்கள் கண்டறிய முடியாது. அன்பு ஸ்வரூபமாக உங்கள் முன் வருவார்கள். அன்பு சுரூபத்தில் இருந்து கூடவே அமருவார்கள், பேசுவார்கள், சேவையில் ஒத்துழைப்பு செய்வார்கள். ஆனால் மெது மெதுவாக தேக கவர்ச்சியில் வந்து விடுவார்கள். ஒருவருக்கொருவர் தேகப்பற்றில் வந்து விடுவார்கள். ஆகையால் பாபா இவ்விதமான தனது சக்தி சேனையை தயார் செய்கின்றார். சகோதரிகளை அவ்வாறு தயார் செய்தார். அதாவது தன் எதிரில் வருபவரின் அசுர சன்ஸ்காரத்தை தனது சக்தி சுரூபத்தின் மூலம் வதம் செய்ய வேண்டும். அன்பு ஸ்வரூபம் அவசியம் ஆக வேண்டும்.
அன்பு ஸ்வரூபம் இல்லையெனில் ஒத்துழைப்பு கிடைக்காது, பாலனையை பெற முடியாது. வெறும் சக்தி சொரூபம் மட்டும் இருந்தால் மக்கள் சமீபத்தில் வர இயலாது. ஆதலால் இரண்டும் சமமாக இருத்தல், அப்பொழுதுதான் சேவையும் நடக்கும், பாதுகாப்பும் இருக்கும். சேவையும் மற்றும் பாதுகாப்புக்கும் இந்த இரண்டு குணமும் அவசியமாகும்.
நீங்கள் தாதிகள் மற்றும் தீதிகளின் சமீபத்தில் இருந்திருக்கிறீர்கள். ஏதாவது உதாரணம் கூற முடியுமா?
நாங்கள் எப்பொழுது பிரகாஷ்மணி தாதியை பார்த்தோம், அன்பின் அவதாரமாக இருந்தார். சிநேகத்துடன் அனைவரையும் பாலனை செய்தார். வகுப்பின் இடையில் சபையின் மத்தியில் வந்தாலும் ஒரு தாய் எவ்வாறு குழந்தையை நேசிப்பாரோ அது போன்று அன்பு செலுத்துவார். ஆனால் அவர் நியமங்கள் தாரணைகள் மிகவும் உறுதியாக இருந்தது. யாராவது ஒரு குழந்தை தவறு செய்தால் அந்நேரம் அவர் மிகவும் சக்திசாலி சுரூபமாக இருப்பார்கள். அவர்கள் முன்னே யாரும் தன் தவற்றை மறைக்கவே முடியாது. மிகவும் சக்தி சுரூபமாகி அவர்களின் குறையை நீக்கிவிடுவார். தாதியிடம் நாங்கள் இரண்டு சொரூபத்தையும் சமநிலையில் நன்றாக பார்த்தோம். அன்பு சொரூபமாக பாலனை கொடுப்பது, ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால், அவருக்கு ஏதாவது தேவை என்றால் முதலில் அவரிடம் சென்று அன்புடன் விசாரிப்பார், பாலனை செய்வார். எப்படி இருக்கிறீர்கள், என்ன வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்திலும் கவனம் செலுத்துவார். சக்தி சுரூபத்துடன் அன்பு சுரூபமாக அன்பின் அவதாரமாக தாயாக இருந்தார்கள். ஆனால் ஈஸ்வரிய மரியாதை நியமங்களை மீறி அவர் ஒரு பொழுதும் பாலனை செய்யவில்லை. தாதி சக்தி சுரூபமாக இருந்து ஆலோசனை கொடுப்பார்கள். அப்பொழுதுதான் அவர்கள் மாறிவிடுவார்கள். அன்பால் மாற மாட்டார்கள். சக்தி சுரூபமாக மாறினால் மாறுவார்கள். ஆகவே தாதி கடுமையான வார்த்தைகளை உபயோகிப்பார்கள். பார், நீ மரியாதையை பாலனை செய்யவில்லை என்றால் இங்கே இருக்க முடியாது என்பார்கள். பவித்திரமான வீடு, பவித்திரமான பகவானின் வீடு, இதில் எவ்விதமான மரியாதையும் மீறக்கூடாது என்பார். அந்நேரம் தாதியின் தோற்றம் சக்தி சுரூபமாக இருக்கும். அந்நேரம் தாதியின் முன்னால் மன்னிப்பு கேட்பதோ அல்லது சாக்குப்போக்கு சொல்லவே முடியாது. அந்நேரம் சத்தியதாவின் அவதாரமாக இருப்பார். அவர் சக்தி சுரூபமாக இருந்ததின் காரணத்தினால் சத்தியதாவின் அவதாரமாக இருந்தார். அத்தாரிட்டியின் ஆதாரத்தில் ஆலோசனை கூறுவார்கள். பின்னர் அவர்கள் அதை உணர்ந்து விட்டால் உடனே தாதி அன்பு சுரூபமாக மாறி மன்னித்து விடுவார்கள். இனிமேல் கவனமாக இரு, மேற்கொண்டு இத்தவறுகளை செய்யக்கூடாது என்று அறிவுரை கொடுப்பார்கள். இரண்டு குணத்திலும் சமநிலையில் தாதியை நாங்கள் பார்த்தோம். தாதி வகுப்பிற்கு வந்தாலும் சரி, தனிப்பட்ட ரீதியில் சந்தித்தாலும் அன்பாகவே பேசுவார்கள். ஆனால் அதிகாரிகள் வரும்போது சக்தி சுரூபமாக இருப்பார்கள்.